வாழ்க வளமுடன். சமீபத்தில் நம்மாழ்வார் ஐயா அவங்களோட ஸ்பீச் கேட்டிருந்தேங்க. அதில் இந்த திராட்சையை பற்றி அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டதுக்கு பிறகு தான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த திராட்சையை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணமே எனக்கு வந்துச்சு. பாருங்கள், வீட்டுக்குள்ளே வந்த உடனே பச்சை பசேல்னு என்ன அழகாக இலைகள் மட்டும் கிடையாதுங்க, பூக்களும் காய்களும் பசுமையாக வர்றவங்களை வரவேற்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த திராட்சை செடி எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு 6-7 வருஷம் இருக்குங்க. ஆமாங்க, இது எங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக இருக்காங்க. இந்த செடிக்கு நான் பெருசாக நாங்கள் ஒன்றும் பராமரிப்பு அப்படின்னு செய்கிறோன்னு சொல்ல முடியாது. வருஷத்துக்கு 2 முறை இந்த மாதிரி கிளைகளை எல்லாம் கவாத்து பண்ணி விடுவேன். இடையில பார்த்திங்கன்னா அதிகப்படியான இருக்கக்கூடிய அந்த பூக்களையும் காய்களையும் அந்த முதிர்ந்த இலைகளையும் ட்ரிம் பண்ணி விடுவேன். இது மட்டும்தான் இதுக்கு செய்யக்கூடிய பராமரிப்பு அப்படிங்கிறது. அதுக்கு மேற்பட்டு பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் உரமெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லா செடிகளுக்கும் தொட்டி செடிக்கு அன்றைக்கி சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க வருடத்துக்கு 2 முறை ஒரு சாண உரம் அப்படிங்கிறத போடுவோம். ஆனால் இந்த பழம் காய் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள், என்ன அழகாக திரட்சியாக என்ன கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். அதில் நம்மாழ்வார் ஐயா அவங்க சொல்லியிருப்பாங்க, பூக்கள்லேருந்து காய்கள் இந்த மாதிரி முதிர்ச்சி ஆக வரைக்கும் 16 வாரம் ஆகுது, அதுக்கு 16 முறை அந்த ரசாயனத்தில் முக்கிய எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லது கேட்கும்போது எனக்கு என்ன அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த முதிர்ந்த திராட்சையை பார்க்கும்போது பழங்கால பாடல்கள்ல எல்லாம் அந்த கண்ணனோட கருவெளிக்கு உதாரணமாக இந்த திராட்சையை சொன்னதாங்க என்னோட நினப்புக்கு வந்து போகுது. பாருங்கள், என்ன அழகாக பச்சை பசேல்னு ஒவ்வொரு அந்த கவாத்து பண்ணி முடித்ததுக்கு பிறகு ஒவ்வொரு கிளைகள்லேருந்தும் அந்த துளிர்த்து வந்து பூக்களாகவும் காய்களாகவும் முதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறத பாருங்களேன். அழகாக காய் என்ன அழகாக ஒவ்வொரு கொத்துலேயும் இருக்கும். இதுக்கு பந்தல் கூட நாங்களாக எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூங்களை வச்சு உருவாக்கின பந்தல் தான். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு முதலீடாக பணம் மூலதனம் போட்டு ஒரு தொழிலாக செய்யாத வரைக்கும், அது நம்மளோட ஹாபியாக செய்கிற வரைக்கும் அதுலேருந்து நமக்கு ஒரு பெருசாக எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இருக்காது. அதுதாங்க உண்மை. விவசாயிகளும் கூட இஷ்டப்பட்டு அந்த ரசாயனத்தை அவங்க தெளிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் ஒரு முதலீட்டை போட்டுடுறாங்க. இன்வெஸ்ட் பண்ணிடும்போது அந்த முதலீட்டை எடுக்கிறதுக்காகவாவது அதை ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க முயற்சிக்கிற விஷயந்தான் இந்த மாதிரி ரசாயனத்தை நோக்கி போகிறது அப்படிங்கிறது என்னோட கான்செப்ட். நம்ம இதெல்லாம் ஹாபியாக செய்கிறோம், அதனால இது நமக்கு இதிலிருந்து ஒரு லாபம் கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டியும் சரி, அது நமக்கு மன ஒரு நிம்மதி, ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்குது. ஆனால் இதுவே நம்ம பணம் போட்டு ஒரு முதலீடு போட்டு அதை செய்யும்போது அதிலிருந்து ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட மனசும் வாழ்க்கை தரமும் அதனால் பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுனால தான் நிறைய விவசாயிகள் வந்து செயற்கையை நோக்கி போகிறாங்க அப்படிங்கிறத நான் யோசிப்பேன், அப்பப்போ யோசிப்பேன். இது எங்கள் வீட்டில் இத்தனை 6-7 வருஷமாக இருந்தும் கூட இதுக்கு உரம் அப்படிங்கிறது அந்த இத்து போன இலைதழைகளும் 6 மாதத்துக்கு ஒரு முறை கொண்டு வரக்கூடிய அந்த சாண உரமும் அந்த கிச்சன்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த புளித்த மோர், அந்த அரிசி கழிஞ்ச தண்ணி, அந்த அந்த மாவு மிஞ்சி போச்சுன்னா அந்த புளிச்ச மாவு அந்த மாதிரி விஷயங்களை புளிக்க வச்சு கொண்டு வந்து அது எல்லா செடிகளுக்கும் கொடுப்பேன், இதுக்கு மட்டும் கிடையாது. இந்த ஒரு பராமரிப்புலேயே இந்த செடி இந்த அழகாக கிட்டத்தட்ட ஒரு செடி 30 அடி நீளத்துக்கு பந்தல் போட்டிருக்கோம் பாருங்கள். அத்தனை கிளைகள்லையும் காய்களாகவும் பூக்களாகவும் தான் இருக்குது. இவ்வளோ ஒரு ப்ராஃபிட் நமக்கு கொடுக்க முடியுது அப்படின்னா, இப்போ நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு பழமொழி தாங்க நினைவுக்கு வருது, கேட்காத கடனும் பார்க்காத பயிரும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பயிருக்கு கொடுக்கக்கூடிய உரத்தையும் தாண்டி அதை நான் இந்த செடிக்கிட்ட நான் பேசுவேங்க. இது என்னோடய ஃப்ரெண்டு மாதிரி. அந்த செடியை நம்மளோட ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிட்டு அது கூட பேசும்போது பழகும்போது அதனோட பலன் அப்படிங்கிறது ரொம்ப அலாதியாக இருக்கும் அப்படிங்கிறத அதை உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தாங்க புரியும். என்ன ஒரு ஆர்டிஃபிஷியல் உரத்தை கொடுத்து செய்யக்கூடிய நிலையில் விவசாயிகள் இருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நினைக்கணும். ஏன்னா அவங்க வேணும்னு அதை செய்ய போகிறது கிடையாது அப்படிங்கிறதையும், இந்த மாதிரி ரொம்ப எளிமையாகவே இந்த மாதிரி செடிகளை வீட்டில் வளர்க்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு, இது வரைக்கும் என் கூட இணைந்து பயந்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.